த.மா.கா தலைவர் திரு ஜி கே வாசன் குறித்தும் மனிதாபிமானமற்ற முறையில் எகத்தாளமாக பேசிய ஈ வி கே எஸ் இளங்கோவனின் அநாகரிக பேச்சுக்கு த.மா.கா.வினர் கடும் கண்டனம் தெரிவித்திருப்பதோடு போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் எச்சரித்துள்ளனர். அண்மையில் சென்னைக்கு வருகை தந்த பிரதமர் திரு நரேந்திர மோடி முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவை சந்தித்து பேசியது குறித்து அவதூறாக இளங்கோவன் கருத்து தெரிவித்திருப்பதை கண்டித்து தமிழகம் முழுவதும் பொதுமக்களும் அஇஅதிமுகவினரும் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் த.மா.கா தலைவர் திரு ஜி கே வாசன் குறித்தும் இளங்கோவன் அவதூறாக பேசியிருப்பது பற்றி தகவல் வெளியாகியுள்ளது. செய்தியாளர் கூட்டத்தில் திரு ஜி கே வாசன் குறித்த கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த இளங்கோவன் வாசன் இறந்துவிட்டதாக குறிப்பிட்ட போது செய்தியாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர்.
இருபத்தோரு முப்பத்தி இருபத்தோரு பக்கங்கள் கொடுத்த கோரிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க.
யார் கொடுத்துருக்கா?
ஜெயலலிதா கொடுத்துருக்காங்க பிரைம் மினிஸ்டர்.
சரி,
அந்த கோரிக்கையெல்லாம் வந்து நிறைவேற்றணும்னு சொல்லி வாசன் சொல்லியிருக்காரு.
வாசல் எப்படி வாசல் இறந்து ரொம்ப நாள் ஆச்சு. வாசல் எப்படி வாசல் இறந்து ரொம்ப நாள் ஆச்சு.
செய்தியாளர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிய போது எஸ் எஸ் வாசன் பற்றியே தான் குறிப்பிட்டதாக இளங்கோவன் கிண்டலாக பதிலளித்துள்ளார். இதற்கு தமாகவினர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இளங்கோவனை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட போவதாக எச்சரித்துள்ள அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியிலிருந்து இளங்கோவனை உடனடியாக நீக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.
பல்வேறு நல்ல திட்டங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்களை கொச்சைப்படுத்தி பேசியிருப்பதை நிச்சயமாக கண்டித்த கண்டனத்துக்குரியது. திரு இளங்கோவன் அவர்கள் தலைவர் வாசன் அவர்கள் இறந்து விட்டதாக என்றால் கூறியிருக்கிறார். எனவே இது போன்ற செயல்களை இளங்கோவன் அவர்கள் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இளங்கோவனை நிச்சயமாக நாங்கள் கண்டித்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுப்போம் என்று கூறிக்கொண்டு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சோனியா காந்தி அவர்கள் உடனடியாக இளங்கோவனை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இதேபோல் திருப்பூர் மாவட்ட தமாகவினரும் இளங்கோவனுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர்.